வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களின் உரிமைப் போரில் உயிர்நீத்த 17 தமிழர்களின் நினைவை போற்றும் வகையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இன்று நெல்லையில் மாபெரும் குருதிக்கொடை நிகழ்வானது நடைபெற்றது.
ஐயா வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு.
அதாவது கடந்த 1999 வருடம் ஜூலை 23ஆம் தேதி மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளர்களின் உரிமைக்காக நடத்திய போராட்டத்தில் காவல்துறை நடத்திய தடியடி நிகழ்வால் 17 தமிழர்கள் உயிரிழந்தனர்.
வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு. வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு.
இந்த நிகழ்வின் 25ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு மனித உயிர்களை காக்கும் பொருட்டும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று காலை, அதாவது 22/7/2024 காலை 11 மணியளவில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாபெரும் குருதிக்கொடை நிகழ்வானது நடைபெற்றது.
ஐயா வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு. தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு.
இதனை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தோழர் மாவீரன் கண்மணி வேளாளர் அவர்கள் தலைமையிலும் நடைபெற்றது.
செப்டம்பர் 11 கூடுறாங்க கோடி ஜனம்.
இந்த நிகழ்வில் சுமார் 25க்கு மேற்பட்டோர் குருதிக்கொடை வழங்கினர்.
செப்டம்பர் 11 கூடுறாங்க கோடி ஜனம்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் திரு சின்னத்துரை அவர்களும், மாநகராட்சி இளைஞரணி தலைவர் மணிமாறன் அவர்களும், மாணவரணி செயலாளர் பொன்முருகன் அவர்களும், மாநகர தொண்டரணி மகாராஜன் அவர்களும் மற்றும் சதீஷ், சிவானந்த செல்வி, ஆனந்தி, சாம் விண்ணரசு பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் சிறப்பித்தனர்.
கையெடுத்து கும்பிடுவோம், வீர வணக்கம் செஞ்சிடுவோம். கையெடுத்து கும்பிடுவோம், வீர வணக்கம் செஞ்சிடுவோம். வாங்க ஐயா வாங்க, ஐயா வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு. ஐயா வாங்க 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 பரமக்குடிக்கு, தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு. தியாகி இம்மானுவேல் சேகரனின் குரு பூஜைக்கு.